ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான சோபகிருத வருடம், பங்குனி மாதம் இருபதாம் நாள், தேய்பிறை அஷ்டமி திதியும் செவ்வாய் கிழமையும் ஒன்றாக வருகிறது. அடாடாடாடா, காலையில் போய் முருகனை, திருமுருகநாதனை, ஆறுமுக பெருமானை, அழகனை, முருகா வடிவேலா ஞானவண்டிதா சண்முகா எம்பெருமானே பழனியப்பா அருளாசி புரிய ஆண்டவான்னு போய் நீட்டி விட்டு காலில் விழுந்துருங்க. அஷ்டமியும் செவ்வாய்க்கிழமையும் ஒன்றாக இருக்கிறது. அருமையான ஒரு நாள். உலக ஆட்டிச தினம் வேறென்று, ஆட்டிச விழிப்புணர்வு தினம் என்று நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இந்த ஸ்பெஷல் சைல்டு குழந்தைகளை திருமுருகன் பூண்டி அழைத்து சென்றால் அவர்கள் நன்றாக வந்து விடுவார்கள் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. அங்கே வந்து செவ்வாய்க்கு ஏது ஆற்றல் பெற்ற ஸ்தலம் திருமுருகன் பூண்டி. திருமுருகநாதர் செவ்வாய், கீழே வந்து மாதவனேஸ்வரர், மங்களாம்பிகை அம்பாள் உடனமர் மாதவனேஸ்வரர் கேது பகவானாக இருக்கிறார். ரெண்டு கோயிலும் பக்கத்தில் ஒரே சேமாக இருக்கும், பக்கத்து பக்கத்தில். மேலே வந்து முயங்கு பூன்முளை அம்மன் உடனுரை திருமுருகநாத சுவாமி அப்படின்னே பேர். எங்கேயா அந்த பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுவாமிக்கு திருமுருகநாத சுவாமின்னு சிவனுக்கு எங்கேயா பேர் இருக்கா என்ன? இருக்காது. திருமுருகன் பூண்டியில் மட்டும்தான். எல்லாம் திருமுருகன் பூண்டினா முருகன் கோயில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, முருகன் உள்ள ஆறுமுக பெருமானாக இருக்கிறார். ஆறுமுக பெருமான் எனக்கு தெரிஞ்சு தரையில் இருப்பது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தரையில் கட்டப்பட்ட ஒரு கோவிலில் ஆறுமுகமாக இருப்பது அப்படிங்கிறது திருமுருகன் பூண்டியில் தான். திருமுருகன் பூண்டியை பொறுத்த வரைக்கும் சுவாமியோட நாமமே திருமுருகநாதர் தான். ஒரு சிவபக்தனை முருகப்பெருமான் சூரசம்காரம் செய்து தன்னுடைய புத்தி சுவாதீனத்தை இழந்து இங்கே வந்து இந்த தீர்த்தத்தில், கோயிலுக்கு வெளியில் இன்னும் அந்த தீர்த்தம் இருக்குது, அந்த தீர்த்தத்தில் குளித்து தன்னுடைய தந்தையாரின் உருவமான சிவலிங்கத்தை தன் கையால் பிடித்து அங்கே வந்து வணங்கி அவர் வந்து புத்தி தெளிந்து போய் தெய்வ யானையை திருமணம் செய்தார் அப்படின்னு தான் வரலாறு சொல்லுது. அந்த இடத்துக்கு போனால் இன்றும் மனநலம் குன்றிய ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட ஸ்பெஷல் சைல்டு எல்லோரும் நூறு சதவீதம் சரியாகி விடுகிறார்கள். எம்பெருமான் உங்களை காப்பாற்றுவதற்காகவே அங்கே குடிகொண்டிருக்கிறார். நீங்கள் பலரை காப்பாற்றியவர், பல குடும்பங்களை விளக்கேற்றியவர். அதனால் தயவு செய்து வாழ்க்கையில் ஒரு முறை போய் அவரை போய் பாட்டுவாங்க. திருமுருகநாத சுவாமி, திருமுருகன் பூண்டி, திருப்பூர். அவினாசியிலிருந்து திருப்பூர் செல்லும் வழி, திருப்பூர்லேருந்து அவினாசி செல்லும் வழி போயிட்டு வாங்க. வாழ்க்கை மிக வளமாக இருக்கும். இந்த செந்தூர வேலவனை இந்த அஷ்டமி திதியில் அருகில் இருக்க முருகன் கோயிலில் போய் வணங்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஓரை. சாப்பாடு செய்து துவரம்பருப்பில் சாம்பார் வைத்து அப்படியே அதில் கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் பொரித்து யாருக்காவது தானமாக கொடுங்கள். என்னங்க உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியே கொடுங்களேன், அவங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டோம், மிக மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, என்ன சொல்கிறது திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் பஞ்சாங்கம். மாலை மூணு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் அஷ்டமி திதி, அதன் பின்பு நவமி திதி. மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பூராடம் நட்சத்திரம், அதன் பின்பு உத்திராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்திற்கு சித்திரை நட்சத்திரம் வைநாசிகம், உத்திராடத்திற்கு சுவாதி நட்சத்திரம் வைநாசிகம். பிற்பகல் ரெண்டு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் பரீகம் நாமயோகம். யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு சிவம் நாமயோகம். யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதிகாலை நாலு இருபத்தெட்டு வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு மூணு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கௌளவம் சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். சர்வதேச குழந்தைகள் தினம், வாவேசு ஐயர் ஐயா அவர்கள் பிறந்த தினம். இந்த அஷ்டமியில் நல்லபடியாக துர்க்கை அம்மனுக்கு போய் வழக்கு போட்டு சாமி கும்பிடுங்க, முருகனை போய் சாமி கும்பிடுங்க. உங்கள் குறைகளை தீர்ப்பதற்காகவே அந்த குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் காத்து கொண்டிருக்கிறான். எம்பெருமானை நோக்கி ஓடுங்கள், வாருங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி.
இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். தொடர்ந்து நாம் பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।